சுயஉதவி குழுக்களுக்கு வெறுமனே நிதியுதவி மட்டுமே வழங்கி வராமல் அவர்களுக்கென்று சிறப்பான தொழில் பயிற்சிகள், அந்த தொழிலை ஆரம்பிப்பதற்காக MSME அமைச்சகத்தின் வாயிலாக பல்வேறு திட்டங்கள், ஒரு சிறு பொருளை உற்பத்தி செய்வதற்கு பின்பாக அவர்களுக்கு வியாபார தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுக்கின்ற, குறிப்பாக மார்க்கெட்டிங் துறையிலே அவர்களுக்கு உதவி செய்கின்ற பல்வேறு திட்டங்களை எல்லாம் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. பெண்கள் சுயஉதவி குழுக்களும் அதிகமான எண்ணிக்கையிலே இப்போது இந்தியாவிலே உருவாக தொடங்கி இருக்கிறார்கள். அதனால்தான் சுயஉதவி குழுக்கள் அந்த குழுக்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு லட்சாதிபதி பெண்மணிகள் என்கின்ற ஒரு திட்டத்தின் வாயிலாக பல்வேறு விதமான சிறப்பு முயற்சிகள் ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் லட்சாதிபதி பெண்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ட்ரோன் மாதிரியான புதிய தொழில்நுட்ப வசதிகளை பெண்களும் பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக கிராமப்புற பெண்களும் ட்ரோன்களை இயக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அந்த பயிற்சியை இலவசமாக கொடுத்து ட்ரோன்களை அரசாங்கமே அவர்களுக்கு வாங்குவதற்கு உதவி செய்து அந்த ட்ரோன்களை இன்று கிராமப்புறத்தில் இருக்கின்ற சுயஉதவி குழுக்களுடைய பெண்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ட்ரோன் தீதி என்கின்ற ஒரு திட்டத்தின் வாயிலாக பிரதமர் மோடி அவர்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார். இன்று கிராமப்புறத்தில் மிக குறைந்த கல்வி அறிவு பெற்றிருக்கக்கூடிய பெண்கள் கூட ஒரு நவீன தொழில்நுட்ப வசதியோடு கூடிய ட்ரோன்களை இயக்கக்கூடிய அளவிற்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் தொழில்நுட்பம் பெண்கள் வழியாக கிராமப்புறங்களுக்கு சென்று சேர்கிறது. அவர்கள் அதை இயக்குவது என்பது அவர்களுடைய பொருளாதார தேவைகளுக்கு மட்டுமல்ல, அவர்களுடைய தனிப்பட்ட முறையிலே தன்னம்பிக்கை வளர்கிறது. ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி அடைகின்ற சமுதாயத்திற்கு பெண்களுடைய பங்களிப்பு என்பது இன்றியமையாதது. அந்த வகையில் மகளிர் சுயஉதவி குழுக்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை பயிற்சி கொடுக்க வேண்டும், மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை பற்றியெல்லாம் எடுத்துக் கூற வேண்டும் என்பதற்காக இன்று ஒரு சிறப்பான பயிற்சி வகுப்பை கோவை மக்கள் சேவை மையம் கோவை தெற்கு தொகுதியில் இருக்கின்ற சகோதரிகளுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த பயிற்சியின் வாயிலாக ஆயிரக்கணக்கான பெண்கள் பலன் பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். தங்களுடைய சொந்த காலிலே நின்று பெண்கள் சுயமாக சம்பாதிக்கின்ற பொழுது ஒவ்வொரு குடும்பங்களுமே அந்த பெண்களுடைய பொருளாதார உதவி வாயிலாக வளர்ச்சியடைந்த நிலைக்கு செல்லும் என்பதில் சந்தேகமில்லை. அதில் பிரதமர் மோடி அவர்களுடைய கனவினை இங்கு தெற்கு தொகுதியில் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை இயற்றியிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு மேலாக குற்றச்சாட்டுகள் அந்த தீர்மானங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. புயல் பாதிப்பிற்கு நிவாரணம் தரவில்லை என்பதில் துவங்கி டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு பாஜக ஆதரவளித்தது என்பது வரை எப்படி வழக்கம் போல ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை வைத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களோ திராவிட முன்னேற்ற கழகத்தினர், அதே வழக்கமான ஒரு பாணியை இப்போதும் இன்றும் பின்பற்றி இருக்கிறார்கள். கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கீடு வேண்டும் என ஒரு தீர்மானத்துல குறிப்பிட்டிருக்காங்க. மத்திய அரசு ஒரு சில திட்டங்களை அமல்படுத்துகின்ற பொழுது மாநில அரசிடம் அவர்கள் ஒரு அந்த தீர்மானத்தை அனுப்பி நீங்க வந்து இது எப்படி வந்து மாநில அரசு இதை பின்பற்ற போறீங்க, நடைமுறைப்படுத்த போறீங்கன்னு கேட்கறது வழக்கம். மாநில அரசு இங்க என்ன பண்றாங்க, முதல்ல வரும்போது ஆமா நாங்க அமல்படுத்துறோம், ஆமா நாங்க செயல்படுத்துறோம், எங்களுக்கு நிதியுதவி கொடுக்கன்னு சொல்லிட்டு ஒப்புதல் கொடுத்துறாங்க. அதற்கு பின்பாக மத்திய அரசு அதனுடைய நடைமுறையோடு வருகின்ற பொழுது இது எங்களுக்கு ஒத்து வராது, நீங்க என்ன நேரடியா பயனாளர் கேக்குறீங்க, இல்ல எல்லா விஷயத்தையும் நீங்க ஆன்லைன்ல எல்லாத்தையும் அப்லோட் பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாநில உரிமை, இது எங்களுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு வழக்கம் போல ஒரு டிராமாவை இங்க செயல்படுத்துவாங்க. அது ஒவ்வொரு துறையிலும் உண்டு. நீங்க மாத்ரு வந்தன யோஜனா, கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி கொடுக்கின்ற திட்டத்தில் கூட மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியுதவியை தமிழகத்தினுடைய கர்ப்பிணி பெண்கள் வாங்க முடியல. ஏன்? திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு தேவையான தகவல்களை அவங்க சொல்ற வெப் போர்ட்டல்ல ஏத்த முடியல. ஆயுஷ்மான் பாரத் 5 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மருத்துவ காப்பீடு கொடுக்கின்ற திட்டத்தை பிரதமர் அமல்படுத்திட்டு இருக்காரு. ஆனா இவருடைய அந்த சுயலாபத்திற்காக இங்கு இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை அவர்கள் மோடி காப்பீடுன்னு சொல்றாங்க. மக்கள் வழக்கமா 5 லட்சம் காப்பீடு எடுத்துட்டு போனா மோடி அட்டை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. இதை பொறுக்க முடியாத மாநில அரசு இங்க இருக்கின்ற மருத்துவமனைகளை எல்லாம் மறைமுகமாக நீங்க மாநில அரசோட ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் ஃபாலோ பண்ணும், மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத்தோட கார்டு கொண்டு வந்தா யாருமே நீங்க என்டர்டெயின் பண்ணாதீங்க, அதுல யாரும் நீங்க சிகிச்சை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை அலைக்கழிக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு சில உதாரணங்கள். இந்த மாதிரி எல்லா துறையை பத்தி எங்களால சொல்ல முடியும். அதே போல விஸ்வகர்மா திட்டம், விஸ்வகர்மா திட்டம் குலத்தொழிலை ஊக்குவிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ அதே திட்டத்தை கைவினை கலைஞர்கள் திட்டம்னு அமல்படுத்துறாங்க.
எப்படியாவது எங்களுடைய கலைஞர்களுக்கு உதவி பெற வேண்டும், அவர்களெல்லாம் அந்த உதவி வாங்குங்கள், எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா விஸ்வகர்மா திட்டம் என்பது நம்முடைய தமிழகத்து கைவினை கலைஞர்களை உலகத்தோடு இணைக்கின்ற ஒரு புள்ளி. அவங்களோட பொருட்களுடைய மார்க்கெட்டிங் நாளைக்கு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல போறதுக்கு விஸ்வகர்மா திட்டத்துல வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் பயிற்சி கொடுப்பது, அவர்களை எல்லாம் வெளியூர்களுக்கு எடுத்து சென்று அவர்களுடைய பொருட்களை விற்பனை செய்வது, உலக அரங்குகளில் நம்முடைய தமிழ்நாட்டு கைவினை கலைஞர்களுடைய பொருட்களை இடம்பெற வைப்பது என்று எத்தனையோ அதில் இருக்கக்கூடிய பலன்கள் இன்று தமிழகத்திலே அந்த திட்டம் அமுல்படுத்தப்படாததால் அவர்கள் அந்த வாய்ப்பினை இழக்கிறார்கள். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப தமிழகத்தை மட்டும் தனியாக பிரித்து, ஏற்கனவே நமக்கு இங்கு நவோதயா பள்ளிகள் இல்ல. ஏன்? நாங்க ரெண்டு லாங்குவேஜ் தான் படிப்போம். நவோதயா பள்ளிகள்ல நீங்க ஹிந்தி கட்டாயம் இல்லை, தமிழ்ல சொல்லிக் கொடுங்கன்னு கூட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு, மத்திய அரசு அதை ஒத்துக்குது. ஆனா நவோதயா பள்ளிகளை நாங்க இங்க விட மாட்டோம், விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள விட மாட்டோம். தமிழ்நாட்டை ஒரு தனித்தீவாக வைத்திருக்க வேண்டும். தங்களுடைய சுயலாபத்திற்காக தேசிய அளவில் கிடைக்கின்ற அத்தனை பலன்களையும் தமிழகத்திற்கு கிடைக்க விடாமல் செய்து கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. இவர்களுடைய இந்த அரசியல் சுயலாபத்திற்காக, தங்களுடைய அரசியலுக்காக தமிழகத்தினுடைய வருங்கால தலைமுறைக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு என்ற அவங்க சொல்லி இருக்கிற எத்தனையோ தீர்மானங்கள், மத்திய அரசு எல்லா திட்டத்துக்கும் அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கறாங்க. கேட்கறதுக்கு முன்னாடி எத்தனையோ திட்டங்களை மத்திய அரசு நேரடியா கொடுக்குது. அது கோயம்புத்தூர் பகுதியில் பாத்துட்டீங்கன்னா டிஃபென்ஸ் காரிடார் மாநில அரசு கேட்டு கொடுத்தாங்களா? மத்திய அரசு நேரடியா கொடுத்தது. அதனால இந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டுகளை வைத்து அரசியல் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்காமல் மக்களோட பிரச்சனைகள் இன்னைக்கு என்ன, கோர்ட்டுல கூட கொலை நடக்கிறதை இன்னைக்கு நாம சர்வசாதாரணமா பாக்குறோம். சட்டம் ஒழுங்கு என்பது இன்று மிக மோசமாக சீர்குலைந்து, சமீபத்துல பார்த்தோம் பல்லடத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி அமைச்சர் எப்படி கேள்வி கேட்கிறாங்க. அவங்க கேட்கறது நியாயமான கேள்வி. போலீஸ பார்த்தா ஒரு குற்றவாளிக்கு பயமே வரலன்னா அப்புறம் எப்படிங்க குற்றத்தை நீங்க தடுத்து நிறுத்த முடியும்னு கேக்குறாங்க. இதுதான் இன்னைக்கு தமிழகத்தோட நிலைமை. சாத்தனூர் அணையை படிப்படியாக திறந்ததற்கு அமைச்சர்களுக்கு முதலமைச்சருக்கு பாராட்டாம். இது என்ன டிராமா அது? சாத்தனூர் அணையை திறந்து விட்டு அங்க மக்கள் பாதிப்பதை எல்லாரும் நம்ம மீடியால பாத்துட்டு இருந்தோம். மக்கள் எப்படி தத்தளிச்சு போயிட்டாங்கன்னு. அந்த பகுதியினுடைய எம்எல்ஏ சட்டப்பேரவையில எழுந்திருச்சு பேசுறாரு, சாத்தனூர் அணையை திறந்ததை பத்தி ஐயா நான் உங்களை குறை சொல்லல, நான் பேச மட்டும் விடுங்கன்னு கேட்கிறாரு. அவரை பேசக்கூட விடாமல் சட்டப்பேரவை தலைவர் அதை அவருக்கு அனுமதி கொடுக்காம தடுக்கிறார். இதுதான் இவங்க ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வழி. இதையெல்லாம் மறைப்பதற்காக, இவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக இன்று செயற்குழுவிலே அத்தனை பொய் தீர்மானங்களை மத்திய அரசுக்கு எதிராக இயற்றியிருக்கிறார்கள். இதை ஒருபோதும் மக்கள் நம்ப போவதில்லை.
மக்கள் அவர்களுடைய கோபத்தை 200 அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அந்த 200ல 2 பூஜ்ஜியத்தை எடுத்துட்டு கொடுக்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு மக்கள் நிச்சயமாக சரியான மதிப்பெண்களை வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் கொடுக்க போகிறார்கள். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா சொல்லுங்க.
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அப்புறம் மாநில அரசு மேல திமுக அலைதான் வீசுகிறது என கனிமொழி சொல்லியிருக்காங்க.
அந்த அலை எங்க வீசுதுன்னு சொல்லிட்டு 26ல அவங்க பாப்பாங்க.
அதே போல கடவுளின் தேசமா கன்றாவி தேசமா சீமான் இந்த குப்பை கழிவுகள் கொண்டு வந்த மருத்துவ கழிவுகள் சீமான் பேட்டி.
மருத்துவ கழிவுகள் விஷயத்துல எங்களோட மாநில தலைவரும் அதற்கான சரியான பதிலை கொடுத்திருக்காரு. தேசிய பசுமை தீர்ப்பாயம் இதில் சரியான நடவடிக்கை எடுத்திருக்கு. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னைக்கு திருநெல்வேலியில் இருக்கிறது, கோயம்புத்தூர்ல, பொள்ளாச்சியில் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் இதை எச்சரிக்கையோடு கண்காணிப்போடு இதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் தமிழகம் என்பது குப்பை தொட்டி அல்ல. நடவடிக்கை எடுக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்மளுக்கு இந்த பகுதியில் எடுத்துட்டீங்கன்னா கூட நம்ம ஆனமலையாறு நல்லாறு திட்டம் எத்தனை வருஷமா இருக்கு. இங்கு நம்முடைய அர்ஜுன் ராம் மெக்வால் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சரா இருக்கும்போது கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கு எல்லாம் பேட்டி கொடுத்தாரு. கேரள அரசாங்கத்தோடு பேசி ஆனமலையாறு நல்லாறு திட்டத்திற்கு நாங்கள் மத்திய அரசு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா மத்திய அரசோட அந்த உதவி எடுத்துக்கிறது கூட திமுக அரசு தயாரா இல்ல. அங்க போய் நீங்க வந்து பெரியார் அவர்களுக்கு நாங்க வந்து வைக்கம் போராட்டத்திற்கு விழாவில பங்கெடுத்துக்கிறோம், செலவைக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தின் மக்களுடைய மிக நீண்ட கோரிக்கை ஆனமலையாறு நல்லாறு. இத பத்தி ஏன் நீங்க கேரள முதலமைச்சரோட பேச மாட்டேங்கிறீங்க? சிறுவாணி அணை கொள்ளளவுல இன்னைக்கு பெருமளவு அங்க வந்து மண் மூடி அந்த அணையினுடைய பராமரிப்பு ரொம்ப மோசமாகி ஒவ்வொரு வருஷமும் மழை பெய்யும் போது அணையினுடைய நீர்மட்டத்தை குறைச்சு வச்சிட்டு இருக்கு கேரள அரசு. நம்ம பக்கத்துல சிறுவாணி டேம் இருந்து கூட தண்ணிக்கு வந்து நம்ம மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க கோயம்புத்தூர்ல. இதை பற்றி பேசுவதற்கு கேரள முதலமைச்சரோட நம்ம முதலமைச்சருக்கு நேரம் கிடையாது.
அதே போல தமிழக அரசு வந்து 6675 கோடி கொடுத்ததுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம்.
தீர்மானத்துல
மத்திய அரசுக்கு 6675 கோடி கேட்டதுக்கு கொடுக்காததுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஒரு புயல், வெள்ளம், பாதிப்பு, வறட்சி அப்படின்னு வரும்போது பேரிடர் நிதியிலிருந்தோ அல்லது பிரதமர் வந்து ஒரு தனிப்பட்ட இல்ல, அது ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் அப்படின்னு கொடுக்கறதுக்கு சில வழிமுறைகள் உண்டு. அந்த வழிமுறைகள் என்னன்னு அவங்க தனியா அப்ளை பண்ணட்டும். இது யாருக்கும் வந்து அதை மறைச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கறீங்க, உங்களோட எம்பிக்கள் கேள்வி கேட்கறாங்க அமைச்சர்கள் கிட்ட, எழுத்துப்பூர்வமா அரசாங்கம் பதில் கொடுக்குது. ஒரு மாடு இறந்தா எவ்வளவு, ஒரு பாலம் பாதிச்சா எவ்வளவு, ஒரு ரோடு பாதிச்சா எவ்வளவு, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய கைட்லைன். அதுல நம்மளுக்கு பாதிப்பு எவ்வளவு இருக்குன்னு காட்டணும்னா அந்த அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாங்க போறோம். இதுல யாரும் எதுவுமே பண்ண முடியாது. இதுல விருப்பு வெறுப்புகளுக்கு இடமே கிடையாது.
அதே போல நாடாளுமன்றத்தில் சாரங்கி எம்பி அது சரியான ஒரு லைட்டான தான். ஆனா இது வந்து பிஜேபி தான் வந்து பெரிதுபடுத்துறாங்க அப்படின்னு திருமாவளவன்.
அவர் வந்து எப்படி வந்து ரத்தம் சொட்டுச்சு அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அது கீரல்ல அவ்வளவு ரத்தம் கொட்டுமா? திரு திருமாவளவன் அவர்கள் அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே இருக்கிறவரு. அந்த கீறல் விழுந்ததை வந்து அவர் பாதிச்சதை வந்து அவர் வந்து அப்ப நியாயப்படுத்துறாரா இந்த வன்முறைய?
பொங்கல் பண்டிகை வந்து இந்த யூஜிசி நெட் தேர்வு நடைபெற இருக்குது மத்திய அரசு அறிவிப்பு. அதை வந்து ஒத்தி வைக்கணும்னு சொல்லி கடும் கண்டனம் எழுந்திருக்கிறது.
இல்ல, நான் அதை என்னன்னு பாக்குறேன். அதுக்கு எந்த மாதிரி நம்மளோட சில நேரங்கள்ல வந்துட்டு நம்ம மத்திய அரசு அந்த தேர்வை நடத்துறதா இருக்காது. ஒரு சில தன்னாட்சி அமைப்புகள் இருக்காங்க, like bar council, medical council மாதிரி. அவங்க அந்த மாதிரி ஒரு தேர்வு டேட்டை பிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் கிட்ட அதை பத்தி நாங்க சொல்றோம். நேரடியா அமைச்சர்கள் பண்றதுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. சில பாடிஸ் இருக்கு, லைக் உங்களோட பிரஸ் கவுன்சில் இருக்கு, தனிப்பட்ட பாடிஸ் ஏதாவது இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வெரிஃபை பண்ணிட்டு சொல்றேன்.